ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. So இன்றைக்கி வந்து டியூஸ்டே வந்து என்னோடய மார்னிங் டு ஆஃப்டர்நூன் vlog தாங்க பார்க்க போகிறீங்க. மார்னிங் வந்து ஒரு 8:30க்கு மேலே தான் வந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். என் பையனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அப்புறம் வந்து துணியெல்லாம் துவச்சி மேலே காய போட்டாச்சுங்க. மழை வேறு சொல்லியிருக்காங்க, அதனால் வந்து துணியெல்லாம் துவச்சி சரி எல்லாமே காய வச்சு எடுத்து மடித்து வச்சுருவேன். எனக்கு எல்லா ஒர்க்குமே நான் பண்ணிவிடுவேங்க. அது என்னமோ எனக்கு இந்த லாண்ட்ரி ஒர்க் பார்த்தா மட்டும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, எனக்கு செய்யவும் பிடிக்காது. அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா கோதுமை ரவை உப்புமா தாங்க செஞ்சுருக்கேன். ஒரு 11 o'clock போல் மாதுளை பழம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து டெய்லி ஏதாச்சும் ஒரு ட்ரிங்க் மாதிரி குடிச்சிருவேன். இன்றைக்கி வந்து பீட்ரூட்டும் கருவேப்பிலை ஜூஸும் செஞ்சு குடிக்க போகிறேன். இது வந்து நம்ம ஹேர் கேருக்கும் ஸ்கின் கேருக்கும் தனித்தனியாக எடுக்கிறோம் இல்லைங்களா கேர், அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஜூஸாகவும் இன்டேக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட ஹேருக்கும் ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. டெய்லி ஏதாச்சும் ஒரு ஜூஸ் எடுத்துப்பேன். இப்போ கொஞ்சம் குளிர்காலம் அப்படிங்கிறதுனால வெஜிடபிள் ஜூஸ் எடுத்துக்கிறேன். மோஸ்ட்லி வந்து ஃப்ரூட் ஜூஸ் அந்த மாதிரி எடுத்துப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து ஜூஸ்லாம் போட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. பார்த்திங்கன்னா இன்னும் பாத்திரம் விளக்கிட்டே அப்படியே சமையலும் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து கத்திரிக்காவும் முருங்கைக்கீரையும் வச்சு தான் சமைக்க போகிறேன். கத்திரிக்காய் வச்சு காரக்குழம்பு வச்சுட்டு முருங்கைக்கீரையும் முட்டையும் போட்டு பொரியல் மாதிரி பண்ண போகிறேன். ஸோ சைட் பை சைடு வந்து குக்கிங்கும் முடிஞ்சிட்ருக்குங்க. ரசம் வச்சாச்சு, சாதமும் வச்சாச்சு. இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு மாதிரி வச்சுருக்கேங்க. இந்த ரெசிபி வந்து தனியாக அப்லோட் பண்ணுறேன் ரெசிபி வீடியோஸில், கண்டிப்பாக போய் பாருங்கள். அவ்வளோதாங்க, சமையலும் வந்து சைட் பை சைடு முடிச்சாச்சு, பொரியலும் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, குக்கிங்லாம் முடிச்சுட்டு பாத்திரம்லாம் விளக்கிட்டு கிச்சன் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சுங்க. குக் பண்ணிகிட்டே நீங்கள் வந்து க்ளீனிங்கும் பண்ணிட்டீங்க அப்படின்னா பெரிய ஒர்க் வந்து இதுக்குன்னு தனியாக வந்து செய்கிற மாதிரி இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். குக்கிங்கோடையே நான் க்ளீனிங்கும் சேர்த்து முடிச்சிருவேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி என்ன லன்ச் அப்படிங்கிறத வந்து இன்னொரு வாட்டி பார்த்துடலாங்களா? சூடாக ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மழைக்கு வந்து நல்லா காரசாரமாக எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு, இதுக்கு தொட்டுக்க முருங்கைக்கீரையில் வந்து முட்டை போட்டு பண்ணியிருக்கேங்க. முருங்கைக்கீரையும் இரும்பு சத்து, முட்டையும் வந்து ப்ரோட்டீன், அதனால் வந்து பேலன்ஸ்ட் ஆகிடும். ஸோ நம்ம டெய்லி நம்ம சாப்பிட்ற ஃபுட்டே நம்ம பேலன்ஸ்டாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா வெயிட் கெயினும் இருந்தாலும் சரி வெயிட் லாஸுக்கும் நமக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரசம் வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் இதுதாங்க. நீங்கள் என்ன சமைச்சிங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள். ஹெல்த்தி ரெசிபீஸ்க்கு பை.